அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Noorul mini kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே ஸ்கூலுக்கு வந்து ரசம் வச்சனால மதியம் வந்து பல்குத்தி கிரேவியும் சொரக்காய் பொரியலும் தான். நான் சைட் பை சைடாக வந்து சொரக்காய் பொரிச்சிக்கிட்டே வந்து நம்ம பல்குத்தியும் செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து பல்குத்தி வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம பல்குத்தி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஒரு மூணு பல்லாரி, ரெண்டு தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கூட ஊற்றி சா ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு ஒரு கையளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப இலை, இந்த இலை போட்டால் ரொம்ப வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், அதுவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம பல்குத்தியும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பரான வந்து பல்குத்தி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.